மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஃபைனலி 1 இயர்க்கு மேலே வெயிட் பண்ண அந்த வெயிட் வந்து ஓவர் ஆகி இருக்கு. எஸ், சன் டிவியில் ஆடுகளம் சீரியலோடைய ப்ரோமோ வந்து ஒன் செகண்ட் ரீஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி ரெண்டு தடவை வந்து ப்ரோமோவை ஏர் பண்ணிட்டு ஒன் செகண்ட் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெண்டு தடவையுமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. Because அந்த டைம் ஸ்லாட் இல்லாததுனால போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ப்ரோமோ வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு டிவியில். I think ஸ்லாட்மே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. கன்ஃபார்மாக ப்ரைம் டைம் ஸ்லாட்டில் தான் வரப்போகுது. பட் எந்த ஸ்லாட் அப்படின்றது கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஏன்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ரஞ்சினி சீரியல் வந்து எண்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு சொல்லி. ஸோ சப்போஸ் ரஞ்சினி சீரியலை எண்ட் ஆனாலும் ஆடுகளமாக டேரெக்டாக 10 o'clock launch பண்ண மாட்டாங்க. ஸோ வேற ஏதாவது ப்ரைம் டைம் சீரியலை அங்கே மூவ் பண்ணிட்டு இந்த சீரியலை இங்கே இயர்லியர் ப்ரைம் டைமில் வந்து லான்ச் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் ஏப்ரலில் வந்து ஆடுகளம் லான்ச் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் வித் டைமிங் அண்ட் டேட்டோடைய ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக நெக்ஸ்ட் வீக்கே ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ என்ன ஸ்லாட்டாக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏதோ ஒரு major prime time serial time change ஆக இருக்குது. ஸோ ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு அப்டேட், ஆடுகளம் எப்போ தான் லான்ச் ஆகும்? Because ஒரு வருஷமாக வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரோமோ வந்து எப்பயோ லான்ச் பண்ணிட்டாங்க. ரெண்டு தடவை ஏர் பண்ணி அதையுமே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லும்போது ஃபேன்ஸ்க்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்துக்கும் பதில் வந்து இப்போ கிடைச்சிடுச்சு. ஏப்ரல் மாதம் கன்ஃபார்மாக ஆடுகளம் லான்ச் ஆகிடும். ஸோ என்ன ஸ்லாட்னு கெஸ் பண்ணுங்க. அஃபிஷியல் அப்டேட் கிடைச்சதும் ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.